அட்டப்பதம் பறக்காமேன் கருக்குருவி நாராமேன் சிட்டுத்தான் பறக்காமே அண்ணா சிறு குருவி நாராமே சின்ன அண்ணாரிய அதிக வரம் பெற்றவுகருமே சங்கருமே அண்ணன்

நாலு மக்கள் சூழ்ந்த மரன்பல தவற மழை அம்மா அம்மா அங்கே பசிந்தோர பிள்ளை மழை உணவு அடன அழகி தாமறிஞ அழகு பொண்ணி வள நாடு முதலி தாமறிஞ அண்ணன் வள நாடு அண்ணன் அடனா நாகமல போக மழ பொன்னாருங்க போர்க்காலத்து ராசா அவங்க அண்ணாதி அண்ணாருங்க அண்ணா அருவாக அருவாக பட்டச்சதி பல வரந்த பன்னெண்டு குத்திரிகளோ அண்ணன்னா குதிரே குதரக விளையாண்டு வாடாதீங்க கொல்லிமலை தொடர்பு எல்லாம் கொல்லிமலை அண்ணன் தடைகளை தகர்த்து மங்கே கரணியை காட்டுமங்கே படையை திருத்து எங்கே அம்மா அங்கே படகை இழுத்து நாரே சின்ன